வணக்கம். உலகம் முழுவதும் திடீரென முடங்கிய எக்ஸ் தளம், ஸ்தம்பித்த சேவைகள் மீண்டதால் பயனர்கள் ஆசுவாசம். X இன் வலைத்தளம் மற்றும் செயலி இரண்டிலும் உள்நுழைவதில் சிக்கல் ஏற்பட்டதாக பலர் புகாரளித்தனர். சேவை இடையூறுகளை கண்காணிக்கும் வலைத்தளம் Downdetector. முன்னணி சமூக ஊடகமான எக்ஸ் தளம் உலகம் முழுவதும் முடங்கியது. இன்று மார்ச் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் மூணே கால் மணியளவில் எக்ஸ் தளத்தை அணுகுவதில் பயனர்கள் சிரமங்களை சந்தித்தனர். X இன் வலைத்தளம் மற்றும் செயலி இரண்டிலும் உள்நுழைவதில் சிக்கல் ஏற்பட்டதாக பலர் புகாரளித்தனர். சேவை இடையூறுகளை கண்காணிக்கும் வலைத்தளமான Downdetector இன் கூற்றுப்படி, பிற்பகல் மூன்றரை மணி அளவில் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு பயனர்கள் X இல் சிக்கல்களை புகாரளித்துள்ளனர். இருப்பினும், செயலிழப்பு குறித்து X நிறுவனத்திடமிருந்து எந்த தகவலும் இல்லை. பின்னர் பிற்பகல் மூணே முக்கால் மணியளவில் எக்ஸ் சேவைகள் மீண்டும் பயன்பாட்டுக்கு வந்தது. அதன்பின் செயலி மற்றும் வலைத்தளத்தில் மீண்டும் உள்நுழைய முடிந்தது. இது X இதுபோன்ற செயலிழப்புகளை சந்திப்பது இது முதல் முறையல்ல. கடந்த ஆண்டு இந்த தளம் பல முறை முடங்கி மீண்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டு இல் இந்த twitter நிறுவனத்தை விலைக்கு வாங்கி அதற்கு உலக பணக்காரர் எலான் மஸ்க் எக்ஸ் என்று பெயர் மாற்றியது குறிப்பிடத்தக்கது. இதுபோல் தகவல்களை தெரிந்து கொள்ள Tamil news three சிக்ஸ்டியை அணுகவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் செய்யலாம், சப்ஸ்கிரைப் செய்யலாம். நன்றி, வணக்கம்.